என்ன என்ன வந்துட்டுக்கிற? கடைக்கு வந்துட்டியா? ம், வா.
தாத்தா கடைக்கு ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து அப்பா சைக்கிள் கடை. பாருங்க, இங்க தான் வந்து சைக்கிளுங்கெல்லாம் இருக்கு. இந்த வீடியோ வந்து இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பா போடுறேன். அப்பா கஷ்டப்படுதான் வந்து நாங்க சாப்பிடுறது. உள்ள இட்டுன்னு போய் காட்டுறாரு அவங்க பேத்திக்கிட்ட கடையை. ஐயோ,
இங்க இதோ இங்க இதோ இங்க இதோ இங்க
ஸ்ரீவாணிம்மா எங்க? தங்கம் எங்க? பட்டு எங்க? ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இதோ இதோ இதோ.
ஆ இங்க பாருங்க, ஸ்ரீவாணி வந்து கடைக்கு போறாங்க. கடைக்கு வந்து என்னத்துக்குன்னா வந்து என்ன வாங்க போறீங்க?
ஆ,
அங்கே தாத்தா கடை என்ன போறீங்களா? ஆ, அவங்க தாத்தா கடை என்ன போறாங்களாம். ஸ்ரீவாணி ஷாப்பிங் பண்ண போறாங்க. எங்கம்மா போற?
ஷாப்பிங் பண்ண போகிறேன்.
ஷாப்பிங் பண்ண போறாங்க, பர்ச்சேஸ் பண்ண போறாங்க. ஸ்ரீவாணி வந்து ஃபேன்சி ஸ்டோருக்கு போறாங்க. அவங்களுக்கு வந்து வளையல் வாங்குறதுக்கு போறாங்க. அப்படியே அவங்க தாத்தா கடைக்கும் போறோம். வாங்க, அவங்க தாத்தா கடையை காட்டுறோம் பாருங்க. இங்க பாருங்க, நானும் அம்மா பாப்பா வந்துன்னு இருக்கோம். கடை வந்து கொஞ்சம் லாங்ல இருக்கு. அந்த பைக்குங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. அங்கதான் இருக்கு அப்பா கடை. வெளியே வந்து போர்டும் வச்சுட்டு இருப்பாரு. அவரு போதா என்னன்னு தெரியல. திடீர்னு போய் நானு ஸ்ரீவாணி அம்மா இல்ல சரி எங்க பாருங்க, மூணு பேரும் இங்க ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
ம், தாத்தா கடையாண்ட, தாத்தா கடையாண்ட.
திடீர்னு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்ரீவாணி வந்து அவங்க தாத்தா கடையில போக போறாங்க. பாப்பா பிறந்து ஒரு வயசு ஆயிடுச்சு, ஒரு வயசுக்கு மேலே ஆகுது. இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க தாத்தா கடைக்கு போக போறாங்க. அவரு எப்படி இருக்கா, என்ன ஷாக் ஆக போறாருன்னு தெரியல. சரி வாங்க போகலாம். இங்க பாருங்க, அப்பா கடை கிட்ட வந்துருச்சு. அம்மா போறாங்க. என்ன ஷாக்கா போறாருன்னு தெரியல அப்பா. ஸ்ரீவாணி வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க தாத்தா கடைக்கு வராங்க. இதான் வந்து அப்பா கடை, அப்பா சைக்கிள் கடை.
ஸ்ரீவாணி, என்ன என்ன வந்துட்டுக்கிற? கடைக்கு வந்துட்டியா? ம், வா.
தாத்தா கடைக்கு ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து அப்பா சைக்கிள் கடை. பாருங்க, இங்கதான் வந்து சைக்கிளுங்கெல்லாம் இருக்கு. இந்த வீடியோ வந்து இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பா போடுறேன். இதுதான் அப்பா சைக்கிள் கடை. இங்கதான் வந்து அப்பா வேலை செய்ய, அப்பா கஷ்டப்படுதான் வந்து நாங்க சாப்பிடுறது. உள்ள இட்டுன்னு போய் காட்டுறாரு அவங்க பேத்திக்கிட்ட கடையை. ஐயோ, உள்ள போறாங்க, கடை உள்ள போயிட்டாங்க. தாத்தா கடை பாக்கிறதுக்கு போய்க்கிறாங்க. சரி, தாத்தா கடை பாக்குறீங்களா? யார் கடை? உங்க தாத்தா கடையா? சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு, அம்மா பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
யார் கடை? யார் கடை? தட்டி கட்டு, தட்டி கட்டு. யார் கடை? யார் கடை? ஸ்ரீவாணிமா கடையா? யார் கடை? யார் கடை? ஐயோ, ஸ்ரீவாணி கடையா? அது சைக்கிள் கடையா? சரி விடுங்க, பேர் மாத்திடலாம்.
ஆ சரி.
அப்பா பேர் எடுத்துட்டு ஸ்ரீவாணின்னு போட்டுடலாம். அதனால வந்து ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்து வளையல் வாங்க போறாங்க. அதனால வந்து கடைக்கு வந்திருக்காங்க.
ஆ சரி, நான் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து வருவோம்.
அப்படியே வந்து அப்படியே வந்து அவங்க தாத்தா வந்து இன்டர்வியூ எடுக்கலான்னு வந்திருக்காங்க.
யார் கடை
நீங்க என்னென்ன பண்ணுவீங்க? வெறும் சைக்கிள் பஞ்சரா, பைக் பஞ்சரா, இல்லை லாரி கூட பஞ்சர் போடுவீங்களா அப்படின்னு வந்து இன்டர்வியூ எடுக்க வந்துக்கிறாங்க. வந்துட்டாங்க, அவங்க ஆயா கிட்ட இருந்து வந்துட்டாங்க. ஸ்ரீவாணி வந்து ஷாப்பிங் வந்திருக்காங்க. ஷாப்பிங் வந்து வந்து ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்து கடைக்கு வந்திருக்காங்க. வளையல் வாங்க. என்ன வேணுமா உனக்கு?
எங்கம்மா வைக்கணும்? ஆ லிப்ஸ்டிக் எங்க வைக்கணும் சொல்லு சொல்லு.
ஆ சரி, லிப்ஸ்டிக் வேணுமா?
ஆ ஆ ஆ வைக்கணும்.
ஆ வைக்கணுமா? வளையல் வேணுமா?
வளையல் வேணும்னு சொல்லு. வளையல் கம்பல் இருந்தா வேணும்.
கம்பல் வேணுமா? சரி வாங்கிக்கலாம். பாப்பா வந்து ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்திருக்காங்க. வளையல் கம்பல் எல்லாம் வாங்க வந்திருக்காங்க. சுற்றி பார்க்குறாங்க, ஏன்னா உள்ளே இருக்காங்கல்ல, அதனால சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. கடவுளை வந்தோடனே அவங்களுக்கு புதுசாக இருக்குது, அதனால பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ இது யார் சைஸுப்பா? இது கலரு தானே இது ஆகுது. அம்மா இந்த கலர் பிடிச்சிருக்காங்க.
நீங்க நீங்களே அப்படியே பாருங்க. ஆ சரி, பொட்டு பாக்கெட் எடுங்க.
லைட்டு போடுறது அண்ணாண்ட பக்கத்துல.
ஆ போம்மா.
அத்தை குத்துட்டாங்களா?
சரி வாங்கிட்டீங்களா?
குத்துட்டாங்களா வளையல்?
ஆ பொட்டுங்களா யாருக்கு?
அந்த உனக்கு, சைலஜாக்கு, ஸ்ரீவாணிக்கு.
ஆ ஆ ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா.
ஆ
அப்புறம் கிளிப்பெல்லாம் வேறு வாங்கியிருக்கீங்க.
இதோ கிளிப்புங்க.
சரி, இதெல்லாம் வாங்கிருக்கிறீங்களே, எனக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா?
வாங்கிக்கலாம்.
என்ன வாங்கி தருவீங்க?
போனாதான் வாங்க. என்ன இருக்குது உனக்கு? என்ன கேட்குறியோ வாங்கிக்கலாம்.
ஓ இப்போ பேக்கரிக்கா?
ஆ போகலாம் வாங்க.
ஆ சரி வாங்க போகலாம். சரி காசு நீங்கள் கொடுத்துருங்க பில்லு.
ஆ சரி.
ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. அம்மாவுக்கு வந்து நான் தான் நிறைய செலவு வச்சிட்டேன். அம்மா எடுத்துகிட்டு வந்ததே வந்து ஐநூறுரூபா. அதில் வந்து இரநூத்தம்பது ரூபா காலி ஆயிடுச்சு. இன்னும் இரநூத்தம்பது ரூபாவில் வந்து பேக்கரிக்கு போயிடலாம் வாங்க. சரி எங்கே பாருங்க. சரிம்மா ஸ்ரீவாணி, அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு போக போற?
அங்கே பாரு அம்மா.
அங்கே வாங்கிட்டு போக போகிறாங்களாம். வாங்க. என்ன பேக்கரிக்கு போகிறாங்க பாருங்க. எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முன்ன பேக்கரிக்கு அவங்க போய் என்னம்மா வாங்க போற? என்ன வாங்க போறீங்க?
வாங்கலாம் வா. உனக்கு என்ன ஒன்று வாங்கிக்கலாம்.
எனக்கு என்ன வேணுமோவா? கடைக்கு வந்து பேக்கரிக்கு வந்தோம். பாப்பாவுக்கு வந்து மோட்டார் சாப்பிட்டுருக்காங்க. நாங்களும் வந்து எல்லாம் வாங்கி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் வாங்கியாச்சு. மாமாக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, எனக்கு, பாப்பாவுக்கு எல்லாருக்குமே வாங்கியாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு போகிறோம். இங்கே சாப்பிடலான்னு தான் ஆசை. இருந்தாலும் வந்து இங்கே சாப்பிட்றப்போ வந்து அம்மாவால் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா பாப்பா இருக்காங்களா, அதனால வீடியோ எடுக்க முடியாது. நான் நல்லா சாப்பிடுவேன் பேக்கரியிலலாம், அம்மா சாப்பிட மாட்டாங்க.
நான்
நான் நல்லா சாப்பிடுவேன். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். வாங்க வீட்டில் போய் சாப்பிடலாம் வாங்க. சரி வீட்டுக்கு போகலாமா?
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக போயிட்டு இருக்கோம். வீட்டிலேருந்து அஞ்சு மணி கிளம்புனா டைம் ஆறரை ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து இங்கே வந்து வெளிச்சமாக இருக்கிறதுனால தெரியல. என்ன ஸ்ரீவாணிமா எங்கே போகிறோம்? வீட்டுக்கா? அப்பாண்டியா? அவங்க அப்பா பார்க்கணுமா, இப்போ அழுதுன்னு இருக்காங்க அவங்க.
நைனா நானா ஸ்ரீவாணி.
நானா?
அப்பா பார்க்கணுமா? ஆ சரி. ஐயோ, அப்பா பார்க்கணும். நம்ம வந்து ஷாப்பிங் போயிட்டு பேக்கரிக்கும் போயிட்டு வந்தாச்சு. இங்க பாருங்க, அம்மா எனக்கு வந்து இந்த சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சிக்கன் ரோல் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கேக்கு தூள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரட். அதனால இது கேட்டால் அம்மா இது வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து தேங்காய் லட்டுன்னு சொன்னாங்க. சரி வாங்க, அது ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓ அப்பா, அது ஃப்ளவரே ஒரு மாதிரியா இருக்கு. தேங்காய் லட்டா இது பேர். சூப்பராக இருக்கு, தேங்காய் பர்ஃபி மாதிரியே இருக்கு. ஓம் பொடி வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து இது வந்து சிப்ஸ் வந்து பாப்பாக்கு. இது பேர் என்னம்மா?
மோட்டார்ஸ்.
இதுமா?
அதுவும் அதுவும் மோட்டார்ஸ் தான்.
மோட்டாஸ். இது வந்து எக் பப்ஸ் எனக்கு. அப்புறம் வந்து இந்த லட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அம்மா பார்த்துங்க.
அடிப்பாவி.
அப்பா வந்து ஒரு வயசு ஆகிடும் தான் ஸ்வீட் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு. அதனால தான் நான் கொடுக்காத உண்டியாக சாப்பிட்றேன். யாரும் திட்டாதீங்க, மறுபடியும் சொல்கிறேன். இது வந்து நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. மறக்காம இது யாருன்னா வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Okay bye. Chicken roll எனக்கு கூப்பிட்டே இருக்கு, நான் சிக்கன் ரோல் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிடுங்க வாங்க.